சிவாய நமக. சிவபெருமான் மும்மூர்த்திகளில் ஒருவனாகிய உருத்திரனே என்று கருதுவது சரியா? இது முற்றிலும் தவறு. இது நம்மளுடைய அறியாமை தான் காட்டுது. ஏன்னா இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கும்போது பிரம்மா, திருமால், உருத்திரன். இதில் எப்படி உருத்திரன் சிவபெருமானாக ஆக முடியும்? கண்டிப்பாக முடியாது. இதை நம்மளுடைய திருமுறைகள்லேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதுவும் திருவாசகத்தில் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர் கோணாய் நின்ற முதல்வன் மூர்த்தி. மூவர் கோணாய், மூவருக்கும் தலைவனாக இருக்கும் சிவபெருமானே அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். அப்புறம் உருத்திரன் தான் செய்த தவத்தின் பயனாய் புண்ணியத்தின் பயனாய் சிவபெருமானின் உருவத்தையும் சிவனுக்குரிய உருத்திரன் என்ற பெயரையும் பெற்று மற்ற ரெண்டு பேரோட இவர் மேம்பாடு உடையவர் ஆகிறார். இன்னொன்று, நம்மளுடைய சிவபெருமான் செய்யும் சங்காரம் ஒன்று கூட எஞ்சாமல் ஒருங்கே அழித்தல், அதாவது முற்றழிப்பு. ஆனால் உருத்திரன் செய்வதோ ஒரு எல்லைக்குள்ளே தான் இருக்கும் அவருடைய அழிப்பு. அதனால நம்ம சிவபெருமானை என்ன சொல்கிறோம் அப்படின்னா மகா சங்கார காரணன், உருத்திரனை ஏகதேச சங்கார காரணன். ஏகதேசம்னா ஒரு வகை அழிப்பு மட்டும்தான். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.